கடந்த 14ஆம் தேதி, ஏப்ரல் 14ஆம் தேதி தமிழ் புத்தாண்டு சமயத்தில் நடந்த ஒரு சம்பவம். தினசரி பேப்பரை பார்த்துப்போ இது வழக்கமாக நடந்துகிட்டு இருக்கு சென்னையில். உங்களுக்கு மற்ற உங்களுக்கு இருக்கு அது தெரியாது. வந்து சென்னையில் தொடர்ச்சியாக நடந்துகிட்டு இருக்கு, வெளியூர்களையும் நடந்துகிட்டு இருக்கு. குழந்தை திருட்டு அப்படின்ற ஒரு விஷயம். அதில் செய்தித்தாளில் வந்த ஒரு சம்பவம் வழக்கமான சம்பவமாக அதை கடந்து போக முடியல. அதுக்கு பின்னணியில் உதவிய 2 பேரை முக்கியமாக நம்ம சொல்லி ஆகணும். இந்த முழுசாக இதை கேளுங்க என்னன்னு. சென்ட்ரல் ரயில்வே ஸ்டேஷன் சென்னையில் வந்து 2 பேர் தன் குழந்தையோட வந்து இந்த புறநகர் கவுண்டர் முன்னாடி உட்காந்து கொல்கத்தாவுக்கு போகிறதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. டிக்கெட் எடுக்கலாம், அப்புறமா அதுக்கு முன்னாடி சாப்பிடலாம் அப்படின்ட்டு ஒரு கணவன் மனைவி, ஒரு 1.5 வயது குழந்தை. கணவன் பேர் வந்து சஜித் மண்டல், மனைவி பேர் வந்து சஞ்சனா. எங்கேயோ ஒரு கூலி தொழிலாளியாக வேலை பார்க்குறாங்க. வேலை பார்த்துட்டு திரும்ப ஒரு லீவு கொடுத்துருக்காங்க. அந்த லீவுக்காக வந்து கொல்கத்தா பக்கத்தில் இருக்கிற கிராமத்திற்கு போயிட்டு வருவோம்னு சென்ட்ரல் ரயில்வே ஸ்டேஷன் வராங்க. வந்து குழந்தைய எப்படி வச்சுக்கிட்டு நான் போய் ஏதாவது போய் பக்கத்தில் சாப்பாடு வாங்கின்னு வரேன்னு அந்த கணவன் கிளம்புறான். கணவன் வந்து வெயில் வேறு இல்லைங்களா, கொடுமையான வெயில் ஒரு பக்கம். அப்படியே அந்த லேடி அந்த 1.5 வயசு குழந்தைய வந்து அந்த குழந்தையோட சேர்த்து ஒரு சின்ன கயிறில் கட்டி கையில் பிடிச்சிருக்கா. பிடிச்சவொடனே பகல்ல அப்படி ஒரு கண் அசர்வு வருது, தூக்க கலக்கம். ஏன்னா அங்கேருந்து வந்து அந்த தொழிலாளி வந்து ஒரு கால் டாக்ஸிலேயோ அல்லது ஓலா ஆட்டோவிலையோ வந்திருக்க வாய்ப்பு இல்லை. ஏதாவது ட்ரெயினையோ பஸ்ஸையோ கிட்ட அது இதுன்னு பிடிச்சி தான் வந்திருக்கணும். மேபி நடந்து கூட வந்திருக்கலாம் எங்கேயாவது. அந்த ஒரு அழற்சி காரணமாக அப்படி தூங்கின ஒரு அந்த லேடிக்கு திடீர்னு ஒரு முழிப்பு வருது. எழுந்து பார்த்தா தன்னுடைய அந்த 1.5 வயது குழந்தை வந்து காணாமல் போகுது. இது தொடர்ச்சியாக நம்ம வந்து செய்தித்தாள்களில் இதை படிச்சுக்கிட்டே இருக்கிறோம். நம்ம பல ஊர்களில் நடக்குது. அந்த குழந்தையை வந்து சில மணி நேரங்களில் மீட்டெடுக்கிற நம்ம தமிழக போலீஸாரையும் பாராட்டக்கூடிய ஒரு விஷயம்தான். அப்படி ஒரு சம்பவம் அங்கே நடக்குது. நல்ல பதற ஆரம்பிக்கிறா, அந்த குழந்தை காணும்னு அழ ஆரம்பிக்கிறா. தான் கூலி வேலை பார்த்து எங்கேயோ ஒரு கட்டட வேலையோ என்ன ஒரு வேலை பார்த்து சேர்த்த ஒரு காசு ஒரு பக்கம், அப்புறமா வந்து சில சாமான்கள்லாம் வாங்கிக்கிறாங்க. அந்த ஊருக்கு சொந்த ஊருக்கு போகிற ஒரு மகிழ்ச்சி, ஒரு 15 நாள் லீவு கொடுக்குறாங்க, போயிட்டு வந்துடுவோன்ற ஒரு ஒரு இது. அந்த காசு அந்த லீவு அதெல்லாம் தோணலை. வந்து அந்த குழந்தை எங்க குழந்தை எங்க குழந்தை பதற ஆரம்பிக்கிறா, கத்த ஆரம்பிக்கிறா. அந்த புறநகர் பகுதியில் அந்த அந்த புறநகர் ரயில்வே ஸ்டேஷனுக்காக அந்த டிக்கெட் கவுண்டர் நிற்கிறவங்களாம் என்னென்னு கேட்குறாங்க. தமிழும் தெரில, இங்கிலீஷும் தெரில, பெங்காலி ஹிந்தி கலந்து பேசுகிறா. அதுக்குள்ளே கணவன் அந்த கோடியில் வரவனுக்கு ஏதோ ஒரு விபரீதம் புரிஞ்சு போச்சு. அடிச்சு பிடிச்சி ஓடி வரான். ஓடி வந்தோடனே எங்கே குழந்தைன்னு சொல்ல ஆரம்பிக்கிறா. அழுந்தோன்னா அங்கேருந்து ஆட்கள்லாம் ஒன்றும் இது பண்ணாதீங்க, போய் உடனடியாக இமீடியட்டாக போயிட்டு ரயில்வே போலீஸில் சொல்லுங்க அப்படின்னு ரயில்வே போலீஸில் கம்ப்ளைண்ட் கொடுத்தோடனே அவங்க என்ன பண்ணுறாங்க, காவல்துறை கட்டுப்பாட்டு அறைக்கு அலர்ட் கொடுக்குறாங்க. டக்குன்னு அங்கே இருக்கிற அந்த கேமராவை ஆய்வு பண்ணுறாங்க. அந்த கவுண்டர் ஆண்டை வந்து சரியான கேமரா இல்லை, அந்த அந்த ஃபோக்கஸில் இருக்கு, அதிகப்படியாக இல்லை. டக்குன்னு எடுத்து அந்த பிக்சர் வந்து அந்த வீடியோஸ் வந்து ஆய்வு பண்ணுறாங்க. அதுக்குள்ளே வந்து காவல்துறை கட்டுப்பாட்டு அறைக்கு வந்து அலர்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்க மற்ற போலீஸ் ஸ்டேஷனுக்கு, ரோந்து வாகனங்களுக்கு, சென்னையில் உள்ள அத்தனை பகுதிகளுக்கும் வந்து அலர்ட் பண்ணியாச்சு. ஒரு பக்கம் அலர்ட் பண்ணிட்டு பரபரப்பாகுது. விழுந்து விழுந்து பிறண்டு பிறண்டு விழுந்து அழ ஆரம்பிக்கிற. அப்புறம் ஆறுதல் சொல்கிறாங்க. என்னன்னா, நீங்கள் ஒரு என்னதான் நீங்கள் ஊர் விட்டு ஊர், மாநிலம் விட்டு மாநிலம், தேசம் விட்டு தேசம் பஞ்சம் பிழைக்க சென்றாலும் கடைசியில் யாருக்காக போகிறோம்? இந்த ஜான் வயிற்றுக்காக தான் வந்து ஒரு கொல்கத்தா பக்கத்திலிருந்து தமிழ்நாட்டுக்கு சென்னைக்கு வர வேண்டிய அவசியம் என்ன? அதை தாண்டி பீகார்லேருந்து, ராஜஸ்தான்லேருந்து, இங்கிருந்து அப்புறம் அயல் நாடுகளுக்கு அகதிகளாக கள்ளத்தோணியில் எல்லாம் போகிறதுக்கு எதுக்கு? கடைசியில் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு ஒரே ஒரு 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 ஜெயின் வயிற்றுக்காக தான், ஒரு இந்த உணவுக்காக தான் இப்படியா வந்து அவங்க ஓடிக்கிட்டு இருக்காங்க. இப்படி ஒரு சம்பவம் நடக்குது. அந்த சம்பவத்தினுடைய பின்னணியில் வந்து போலீஸ் அலர்ட் பண்ணுறாங்க. ஆனால் இது சர்ச் பண்ணுறதுக்கு கொஞ்சம் இதுவாக இருக்காங்க. ஆனால் வெளிப்புறம் இருக்கிற கேமராவில் இருந்து 2 பேர் அந்த குழந்தைய கூட்டு போகிற காட்சி மட்டும் தெளிவாகுது. இது போதும் ஓகேன்னு சொல்லி அதுக்குள்ளே அலர்ட் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. சென்னையில் உள்ள சென்னை மாநகர போலீஸ் எல்லாம் வந்து அது சம்மந்தமாக விசாரிக்க ஆரம்பிக்கிறாங்க. காவல்துறை கட்டுப்பாட்டு அறைக்கு வந்து ஃபோன் வருது. வந்து வந்த உடனே இது மாதிரி வந்து எண்ணூர் சுனாமி குடியிருப்பு கிட்ட வந்து 2 பேர் ஒரு குழந்தைய வச்சுக்கிட்டு ஏதோ ஒரு பேரம் பேசுகிறாங்க, தகராறு பண்ணுறாங்க, ஒரு சூழ்நிலையே வேறு மாதிரி இருக்குது அப்படின்னு ஒன்று. ஓகே, இவங்க அலர்ட் பண்ணுறாங்க. அங்கே இருக்கிற பேட்ரோல் வண்டிக்கு வந்து தகவல் சொல்கிறாங்க. பேட்ரோல் போகும்பொழுது உண்மையிலே ஒரு குழந்தைய வச்சுக்கிட்டு 2 பேர் இது பண்ணுறாங்க. முன்னுக்கு முன் முரணான தகவல் சொல்லும்போது அலைக்க தூக்கின்னு வந்துடுறாங்க. தூக்கின்னு வந்து விசாரிக்க ஆரம்பிக்கிறாங்க. ரயில்வே போலீஸ் போகிறாங்க. அப்புறம் இங்கே இருக்கிற அந்த கொல்கத்தா தம்பதியினருக்கு வந்து ஃபோனில் படம் பிடிச்சி இதுதானே உங்கள் குழந்தை அப்படின்னு, இதுதான் என் குழந்தைன்னு அப்போ அழுத ஆரம்பிச்சவங்களுக்கு அவ்வளோ பெரிய சந்தோஷமாயிடுது. எங்கேயும் போல உங்கள் குழந்தை கிடச்சிடுச்சு. இந்த இடத்துல தான் வந்து ஒரு முக்கியமான விஷயத்தை சொல்லி ஆகணும். வந்து தொடர்ச்சியாக ஒரு குற்ற சம்பவங்கள் நடக்கும் பொழுது பெரும்பாலான குற்ற சம்பவங்கள் வந்து அவங்க மேலேயே வந்து சுமத்தப்படுது. அதேமாரி ஆட்டோவில் தவற விட்ட நகைகள், பணத்தை இதெல்லாம் கொண்டு போய் சேர்த்த சம்பவங்கள்லாம் உண்டு. ஒட்டுமொத்தமாக நம்ம வந்து அப்படி வந்து ஏதோ ஆட்டோ டிரைவர்ஸ் வந்து சமூகத்துக்கு எதிரானவர்கள், இவர்கள் ஒட்டுமொத்தமாக குற்ற செயல் செய்யக்கூடியவர்கள் அப்படின்ற கண்ணோட்டத்தை இந்த நிகழ்ச்சி, இந்த சம்பவம் வந்து மாற்றியிருக்கு. ஆக அத்தனை பேரும் வந்து பெரிய இதுவான ஆட்கள்னு சொல்ல வரல. சூழ்நிலை, அவர்கள் வந்த காரணம் இதெல்லாம் கூட இருக்கும். இதுக்கு ஒரு பழைய சம்பவமாக திரும்ப அப்படி பேக்கில் போகும் அப்படின்னா, அந்த காலகட்டங்களில் இப்பயாவது நமக்கு வந்து ஓலா, ஊப்பர், ரேபிட்டோ இந்த மாதிரி ஆட்டோக்கள் இருக்குது. நம்ம பயணத்தை வந்து பாதுகாப்பாக செய்யக்கூடிய வசதிகள்லாம் இருக்குது. இப்போ வந்து இந்த ஊப்பரில் இவ்வளோ தொகைதாயா இருக்குது, நீங்கள் ஏன் இவ்வளோ எக்ஸ்ட்ரா கேட்குறீங்க அப்படின்ற அளவுக்கு ஆயிடுச்சு. இப்போ வந்து இந்த தொழில்நுட்பம் வளர்ந்து போயிடுச்சு. திடீர்னு பைக்கில் ஏறி கூட கிளம்பிடுறாங்க, பைக் டாக்ஸியில். இவ்வளோ இருந்து ஒரு காலகட்டங்களில் சென்னைக்கு வருபவர்கள் சென்ட்ரல், அப்போ வந்து கோயம்பேடு பஸ் ஸ்டாண்டு, எழும்பூர் ரயில் நிலையம், இங்கெல்லாம் வந்து ரிக்ஷாக்காரர்கள் தான் இப்போ இருப்பாங்க. இந்த ரிக்ஷாக்காரர்களை வெளியூர்கள் எப்படின்னா, வெளியூர்கள் அதாவது சென்னையை தாண்டி இருக்கிறவங்களாம் இந்த ரிக்ஷாக்காரர்கள்லாம் படும் மோசமானவங்க. ஒருத்தன் வந்து வெளியூர்லேருந்து வரான்னா அவனை அமுக்கி அவனை என்ன வேணாலும் பண்ணிடுவாங்க, ரிக்ஷாக்காரங்கிட்ட மாட்டினா அவ்வளோதான் அப்படின்ற ஒரு பிம்பத்தை உருவாக்கி வச்சிருந்தாலும் அது சில பேர் இருந்திருக்காங்க. நீங்கள் நிறைய படங்கள்லாம் பார்த்துருப்பீங்க. வந்து சோ ரிக்ஷாக்காரராக நடிச்சிருப்பார். அப்புறம் வந்து லூஸ் மோகன், பல பேர் நம்ம சொல்லலாம். என்னன்னா இப்போ சென்ட்ரல்லேருந்து ஒரு வரான்னா என்ன நைனா எங்கே போனோம் அப்படின்னு ஆரம்பித்தோன்னே, மயிலாப்பூருக்கு எவ்வளோப்பா அண்ணா, மயிலாப்பூருக்கா, எந்த ஊர்லேருந்து வர நீ அப்படின்னு அப்படி ஆரம்பித்து, மயிலாப்பூருக்கா 2 ரூபா கொடு அப்பத்தி காசுக்கு அப்படின்னு. 2 ரூபாயா, 3/4 ரூபா தானே சொன்னாங்க. என்னது 3/4 ரூபாயா, எங்கே இருக்குது மயிலாப்பூர்னு நினைக்கிற நீ அப்படின்னு ஆரம்பித்து இதுலேயே வந்து அவங்க வந்து கண்டுபிடிச்சிருவாங்க, இவன் வெளியூர்காரன் மெட்ராஸ் தெரியாதுன்னு. இதே தெரிஞ்ச ஆளுந்தா எங்கே இருக்குது மயிலாப்பூரா, தோ இருக்குது, தோ ராயப்பட்டா ராயப்பட்டு தானே மயிலாப்பூர் அப்படின்னு சொல்லும்பொழுது, சரி நான் மேலே ஒரு 4 நாள் போட்டு கொடு அப்படின்னு கொண்டு போயிடுவாங்க. தெரியாத ஆட்களாக இருந்தால் உதாரணத்துக்கு ஒரு மயிலாப்பூர் இருக்குன்னா அதுக்கு சுத்து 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 சுத்துன்னு சுற்றி அவனை எடுத்து வந்து இறக்கி பேசுனதுக்கு மேலே வாங்கி அதுக்கப்புறம் தகராறு நடந்து இது வந்து பெரிய விஷயமா நாங்கள் சின்ன பசங்களாக இருக்கும்போதே பேசுவோம் வந்து மெட்ராஸுக்கு போனீங்கன்னா ரிக்ஷாக்காரங்கிட்ட மாட்டக்கூடாது நீ அப்படின்னு. அவருக்கு அந்த அப்படிலாம் வாங்கி ரிக்ஷாக்காரர்கள் அப்படி ஒன்றும் பெரிய கூடை கோபுரம் மாட மாளிகையெல்லாம் கட்டின சம்பவம்லாம் கிடையாது. எம்ஜிஆர் வந்து ரிக்ஷாக்காரன்னு ஒரு படத்தில் நடிக்கிறாரு. நடித்து முடித்த உடனே ஒட்டுமொத்த ரிக்ஷாக்காரங்களும் அவரை வந்து கொண்டாடுறாங்க. ஏன்னா சாமானிய மக்களுடைய வலியை ஒரு திரையில் உள்ள ஒரு சூப்பர் ஸ்டார் சொல்லும் பொழுது அது எவ்வளோ பெரிய ஒரு பிரதிபலிப்பு உண்டாக்கும். நரிக்குறவர்கள் வந்து ஒரு என்ன சொல்கிறது வந்து உலகத்திலே வந்து காஞ்சி பெரியவர் சங்கராச்சாரியார் ஒரு இதில் ரொம்ப ஒரு ஒரு ரொம்ப மோசமான ஒரு பிறவி அப்படின்னா அது நரிக்குறவர்களுடைய பிறவி தான். அப்போ ஒரு எச்சலையை வந்து ஒரு குப்பைத்தொட்டியில் போட்டப்போ அவனும் நாயும் பக்கத்தில் பக்கத்தில் உட்காந்து சாப்பிட்றது வந்து ரொம்ப உலகத்தில் வந்து ஒரு வேதனையான ஒரு விஷயம்னு அவர் வந்து அவருடைய இது சொல்லி இன்னைக்கு மாறி போயிடுச்சு. நரிக்குறவர் இனத்திலிருந்து எவ்வளோ பட்டதாரிகள், எவ்வளோ பெரிய ஆபீசர்ஸு, படித்தவர்கள், இன்றைக்கி அவங்க ஊசிமணி பாசிமணி விற்றுக்கிட்டு இருந்தாலும் அவங்க நாகரிகத்தினுடைய இதுக்கு வந்துட்டாங்க. அப்படி நான் அந்த நரிக்குறவர்களுடைய நாங்கள் கட்டிக்கிட்ட ஜோடி தானுங்க அப்படின்னு புரட்சி தலைவர் எம்ஜிஆர் பாடினவுடனே அவரை கொண்டாட ஆரம்பித்தாங்க. அதே போல தான் ரிக்ஷாக்காரங்க. ரிக்ஷாக்காரர்கள் இப்படியாப்பட்டவர்கள், மோசமானவர்கள், சென்னையில் உள்ளவர்கள். அவங்க வந்து போனீங்கன்னா உன்னை எல்லாத்தையும் உருவிட்டு விட்டுருவாங்க, ஒரு கட்டத்தில் வந்து கொலை மிரட்டல் கூட விடுவாங்க. அப்படியாப்பட்ட ஒரு நபர்கள் அப்படின்னு இருந்தப்போ அவர் அந்த படத்தில் நடித்து ஒரு ஆதர்ச நாயகனாகி ஒட்டுமொத்த ரிக்ஷாக்காரங்களும் அவர்களுக்கு வந்து ஒரு பாராட்டு விழா நடத்தும் போது அவர் கேட்டுக்கிட்ட ஒரே ஒரு விஷயம் என்னன்னா, ஐயா நீங்கள் பேசிக்காக நல்லவங்க, நீங்கள் ரிக்ஷா ஓட்டி தான் பிழைக்கிறீங்க, அதில் பெரிய வருமானம்லாம் ஒன்றும் கிடையாது, நீங்களும் முக்கால்வாசி பேர் இங்கு சென்னையில் பிழைக்க வந்தவர்கள் தான். யாரோ ஒன்று ரெண்டு பேர் பூர்வீகமாக இருந்திருக்கலாம், இது எல்லாம் வந்த குடிகள் தான். அப்படி இன்னைக்கு சென்னைக்கு அப்படி வரவர்கள் ஒரு சுற்றுலா பயணியா, ஒரு வேலை தேடியோ, ஒரு சொந்தக்காரங்களை பார்க்கறதுக்கோ ஏதோ ஒரு வகையில் வராங்கன்னா அவர்களை வந்து மிஸ்யூஸ் பண்ணாதீங்க, அவளை ஏமாத்தாதீங்க, அவர்கள் மீது உங்களுடைய பலத்தை காண்பிக்காதீர்கள், அது தவறான ஒரு விஷயம். ஒட்டுமொத்தமாக உங்களை அப்படி ஒரு பிம்பத்தை வந்து கொண்டு வந்து நிறுத்திடுது. அதை உடைக்கணும் தான் நான் இந்த கேரக்டரில் இந்த படத்தில் நான் நடிச்சேன்னு இப்போ எம்ஜிஆர் முன்னாடி அவ்வளோ பேர் சத்தியம் பண்ணாங்க, சாமி இனிமேல் நாங்கள் அது மாதிரி பண்ணவே மாட்டோம், தலைவரை வாத்தியாரை இனிமேல் நாங்கள் அதுவே பண்ண மாட்டோம் அப்படின்றது. அது பிறகு ரிக்ஷா, கை ரிக்ஷா இதெல்லாம் ஒழிஞ்சு அப்புறம் ஆட்டோன்ற ஒரு விஷயம் வந்தது. அப்போ ஆட்டோக்காரர்களுக்காக சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் பாட்ஷான ஒரு படம் எடுத்து ஆட்டோ டிரைவர்களுக்கே ஒரு பெரிய ஒரு இதுவே கொண்டு வந்துட்டார். கண்ணடிச்சா காதல் வரும், கைத்தட்டுனா நாங்கள் வருவோம் அப்படின்னு சொல்லி ஆட்டோக்காரர்களுடைய தத்துவத்தை வந்து வைரமுத்து மாதிரி அப்படி எழுதிக்கவே முடியாது. இப்போ இந்த கல்கட்டா மண்டல் அவருடைய குழந்தை காணாமல் போன விவகாரத்துக்கு வருவோம். 2 குழந்தையை தூக்கின்னு 2 பேர் வராங்க. வந்து அந்த சென்ட்ரல் பக்கத்தில் இருக்கிற அந்த ரோடுக்கு வந்து நின்று திருவொற்றியூர் தேரடிக்கு போகணும் அப்படின்றாங்க. தேரடிக்கு போகணும் அப்படின்போது ஓகே வண்டியில் ஏறணுன்னு தேரடிக்கு போயிட்டு இருக்கும்பொழுது ஒரு பேரம் பேசிக்கிட்டு இருக்காங்க, இது பண்ணுறாங்க, எல்லாம் நடந்துக்கிட்டு இருக்கு. அப்போ குழந்தைய வச்சிருக்கும் போது அந்த ஆட்டோ டிரைவர் பேச்சு கொடுக்கல, அவர் பாட்டு சைலண்ட்டாக வராரு. அவங்க ஒரு கோடு வேர்டில் பேசிக்கிறாங்க. ஏதோ ஒரு இது உள்ள குழந்தை இருக்குது, ஆட்டோ டிரைவருக்கு சந்தேகம் வந்துடக்கூடாது. ஆள் 2 பேரும் வந்து கோக்குமாக்கா இருக்கிறாங்க. ஏறியாச்சு, தேரடி வரைக்கும் அவங்க கேட்டிருக்காங்க. இது வரைக்கும் என்ன பேசிக்கிறாங்க, இது 1 ரூபா போவோம், இல்லை இல்லைடா 1.5 போவோம்டா, இல்லைடா இது வந்து 1.75 கொஞ்சம் அழுத்தி இது பண்ணோம்னா நம்ம விற்றுடலாம் அப்படின்னு ஏதோ ஒரு பொருள் மாதிரி பேசிக்கிறாங்க. ஆட்டோ டிரைவர் கண்டுபிடிச்சிட்டாப்ப, இந்த குழந்தை தான், இந்த குழந்தை இவங்க குழந்தை இல்லை, அந்த குழந்தையோட சாயலும் சுத்தமாக இதுவால். நீங்கள் பொதுவாக நம்ம சொல்லும் வட இந்திய குழந்தைகள் எல்லாம் நம்ம சவுத் இந்தியன் அப்புறம் தமிழ்நாட்டு குழந்தைகள் ஒரு வித்தியாசம் தெரியும் இல்லைங்களா? ஒரு சேட்டு குழந்தைக்கும் இங்கே இருக்கிற குழந்தைக்கும் வித்தியாசம் தெரியும் இல்லைங்களா? ஓகே தெரியாது. அந்த இதெல்லாம் வச்சுருப்பாங்க அவங்க ஒரு மாதிரி, இந்த மை வைக்கிறது, இது வைக்கிறது, இதெல்லாம் வித்தியாசமாக தெரியுது. அப்போ தேரடி அந்த நிறுத்தோடனே அப்போ ஆட்டோவுக்கு பேசுறதுக்கு இவங்க பேரம் பேசுகிறானுங்க. இவனுங்க பேசணுன்னே, யோ அங்கேருந்து வர சொல்லி பேசுனது ஒன்று இங்கே வந்து கம்மியாக கொடுக்குறீன்னு, இல்லை நானும் ஆட்டோ டிரைவர் தான் அந்த மாதிரி ஏதோ பேசிக்கிட்டு முடிச்சுக்கிட்டு அந்த குழந்தை அழுகுது, அதுக்கு என்ன வாங்கி கொடுக்கணும்னு கூட தெரியல. இந்த ஆட்டோ டிரைவர் அப்படி எடுத்து மாறாமல் எடுத்து போய் ஒரு இடத்துல போய் ஒளிஞ்சிக்கிட்டாப்புல. ஒளிஞ்சு பார்த்த உடனே இன்னொரு ஆட்டோவை கை காமிச்சு நிறுத்துறாங்க. டவுட் வருது. அந்த ஆட்டோவை நிறுத்தி ஏற்றிக்கிறவர் வந்து இந்த ஆட்டோ டிரைவருக்கு தெரிஞ்ச ஒருத்தர் தான், அப்பாஸ்ன்னு ஒருத்தர். அப்பாஸ்ன்னு தெரிஞ்சோடனே அங்கேருந்து கிளம்புது வண்டி. இவர் இந்த ஆட்டோ வந்து பின்னாடி ஃபாலோ பண்ணிக்கிட்டே போகுது. அந்த அப்பாஸுக்கும் டவுட் வருது. எங்கே போகுது? எண்ணூர் சுனாமி குடியிருப்புக்கு போங்கன்னு சொல்கிறாங்க. போங்கன்னு சொல்லி இந்த ஆட்டோ போய்கிட்டே இருக்குது. போனப்போ இவன் என்ன பண்ணுறான், இந்த ஆட்டோ டிரைவர் அவனுக்கு வந்து ஒரு மெசேஜ் ஒன்று அனுப்புகிறான் வாட்ஸ்அப்பில், எதுவும் எடுத்து பேசிடாத, என் ஆட்டோவில் வந்தவங்க தான் அவங்க, டவுட்டாக இருக்குது, அவனை அப்படியே கொண்டுக்கிட்டே போயிட்டு நான் பின்னாடி ஃபாலோ பண்ணிட்டு வரேன் அப்படின்னு என்ன பேசுகிறாங்க அப்சர்வ் பண்ணுன்னு. இதே உரையாடல் தான் அங்கேயும் தொடருது. வந்து இந்த குழந்தை வந்து இந்த ரேட்டுக்கு போவோம், அந்த ரேட்டுக்கு போவோம், இது வரும் அது வரும் அப்படின்னு பேசிக்கிட்டே இருக்கிறாங்க. ஓகேன்னு தொடர்ந்து போய்கிட்டே இருக்குது இந்த ஆட்டோ. அங்கே நிற்கிறாங்க. அந்த சொன்ன இடத்துல நிற்கும் பொழுது திரும்பவும் வாய் தகராறு உண்டாகுது. என்ன தகராறுனா, அந்த திருவொற்றியூர் தேரடியிலேருந்து சுனாமி குடியிருப்பு வரைக்கும் வந்ததுக்கான பேசுனதுக்கான ரேட் இருக்கு இல்லைங்களா, அதில் தகராறு வரும்போது தான் இந்த ஆட்டோ டிரைவர் வந்து நின்று, டே யார் தரா குழந்தைன்னும் போது சக்குன்னு ஒரு சின்ன கத்தி எடுத்து காமிக்க ஆரம்பிக்கிறாங்க. அதுக்குள்ளே கூட கூடுது. அதுக்குள்ளே 100க்கு ஃபோன் பண்ணுறாங்க. ஃபோன் பண்ணி கையும் களவுமாக பிடிக்கப்படுகிறார்கள். இந்த ஆட்டோ டிரைவரை கூப்பிட்டு போலீஸ் வந்து பாராட்டுது. அந்த 2 மேற்கு வங்காளத்தை சேர்ந்த அந்த தம்பதிகளும் குழந்தை ஒப்படைக்கப்படுது. இவங்க 2 பேரும் தான் காரணம், பிடிச்சிருப்போம் போலீஸ் ப்ராசஸிங் ரொம்ப நேரம் ஆயிருக்கும். ஒருவேளை அந்த குழந்தை வந்து விற்கப்பட்டிருந்தால் அடுத்தடுத்த ஊருக்கு மாறி இருக்கும், எப்படியோ ஒன்று பிடிச்சிருக்கலாம். வந்து நேரம் அதிகமாக இருக்கும், போலீஸ் ஃபோர்ஸ் அதிகமாக இருக்கும். அந்த நேரத்துக்கு ஒரு 5 தனிப்படை அமைச்சிட்டாங்க. வந்து இவங்க தான் காரணம் அப்படின்னா அந்த அந்த பெற்றோர்கள் வந்து அந்த ஆட்டோ டிரைவருடைய காலில் நெடுஞ்சானா விழுறாங்க. வந்து நெடுஞ்சானா விழுந்து அழ ஆரம்பிக்கிறாங்க. அழ ஆரம்பித்த பிறகு தான் அவர்களுக்கு தெரிய வருது வந்து இந்த 2 பேருக்கும் வந்து எப்படியெல்லாம் நம்மளை வந்து ஒரு விதமாக வந்து இந்த செய்திகளில் பேசுறதுல இதில் இதுவாக வந்துக்கிட்டு இருக்காங்க, நான் இப்போ தான் நமக்கு புரிய வருது அப்படின்ட்டு ரொம்ப ஒரு ஒரு சந்தோஷமான ஒரு விஷயமா மாறுது. இதுக்கு எதுக்கு சொல்ல வந்தோம்னா, ஒட்டுமொத்தமாக யாரையும் ஒரே கண்ணோட்டத்தில் பார்க்கக்கூடாது அப்படின்னு தான் இதில் வந்த ஒரு விஷயம். மிக சமீபத்தில் நடந்த ஒரு சம்பவம் செய்தித்தாள்கள் அத்தனை வந்தது. நன்றி.